அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடந்த குரூப் டூ எக்ஸாமில் கேட்ட ஒரு கேள்வியை எப்படி சால்வ் பண்ணலாம்னு பார்க்கலாம். கேள்வி என்னன்னா, ஒரு பள்ளியில் கணிதம், இயற்பியல் மற்றும் உயிரியல் ஆகிய பாடங்களுக்கான இடங்கள் அஞ்சு is to ஏழு is to எட்டு என்ற விகிதத்தில் அமைந்துள்ளது. அதாவது கணிதம், இயற்பியல் மற்றும் உயிரியல் அதோட விகிதம் வந்து அஞ்சு is to ஏழு is to எட்டாக இருக்குது. அப்படி இருக்கிறப்போ இந்த இடங்கள் முறையே நாற்பது சதவீதம், ஐம்பது சதவீதம் மற்றும் எழுபத்தஞ்சு சதவீதம் உயர்த்துவதற்கான நெறிமுறை பெறப்பட்டுள்ளது எனில் உயர்த்தப்படும் இடங்களின் விகிதம் என்னவாக இருக்கும்? இது கேட்டிருக்காங்க. கேள்வியில பாருங்க, உயர்த்தப்படும் இடங்களின் விகிதம் என்னவாக இருக்குன்னு கேட்டிருக்காங்க. இந்த கேள்வியில ஒரு தப்பு இருக்கு, என்னன்றத நான் கடைசியா சொல்றேன். இப்போ இந்த சம் எப்படி சால்வ் பண்ணலாம்னு பாருங்க. அஞ்சு is to ஏழு is to எட்டுன்னு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? இதை வந்து ஐம்பது is to எழுபது is to எண்பதுன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா இதை வந்து சுருக்கும் போது ஒரு பொதுவான எண்ணை கொண்டு வகுத்து சுருக்கி சுருக்கியிருப்பாங்கல்ல, அந்த எண்ணை வந்து நம்ம பத்துன்னு எடுத்துக்கிறோம். ஏன்னா அப்பதான் நம்மளுக்கு ஆன்சர் போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நாற்பது சதவீதம் உயர்த்துறாங்களா, நாற்பது சதவீதம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இருபது, சரிங்களா? இப்போ இருபது ஏற்றுறாங்க. எழுபதுல ஐம்பது சதவீதம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு, அதில் பாதி, சரிங்களா? அடுத்து எண்பதுல எழுபத்தஞ்சு சதவீதம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அறுபது. உயர்த்தினதுக்கு அப்புறம் எவ்வளோன்னு வரும்னா எழுபது is to நூற்றி அஞ்சு is to நூற்றி நாற்பது. இதை சுருக்குனீங்கன்னா அஞ்சாவது வாய்ப்பாட்டில் பதினாலு, இருபத்தி ஒன்று, இருபத்தி எட்டு. இதை மீண்டும் ஏழாவது வாய்ப்பாட்டில் சுருக்கலாம். ஏழாவது வாய்ப்பாட்டில் ரெண்டு முறை, ஏழாவது வாய்ப்பாட்டில் மூணு முறை, ஏழாவது வாய்ப்பாட்டில் நாலு முறை. ரெண்டு is to மூணு is to நாலுன்னு வருதுங்களா ஆன்சரு? அது ஆப்ஷன் ஏழு இருக்குது. இதுதான் வந்து இந்த கேள்விக்கான விடை. நான் முன்னாடியே சொன்னேன் இல்லைங்களா, இந்த கேள்வியில் ஒரு தப்பு இருக்குன்ட்டு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா உயர்த்தப்படும் இடங்களின் விகிதம் கேட்டிருக்காங்க. உயர்த்தப்படும் இடங்களின் விகிதம்னா இது வராது. உயர்த்தப்படும் இடங்கள்னா இதுல இருந்து உயர்த்துறாங்க இல்லைங்களா, இந்த இருபது is to முப்பது is to அறுபதுன்ட்டு, அதுக்கான விகிதம் தான் வந்து உயர்த்தப்படும் இடங்களின் விகிதமா இருக்கும். இது வந்து உயர்த்தப்பட்ட பிறகு அந்த தொகைக்கு விகிதம் கேட்டால் தான் இது வரும், சரிங்களா? அதனால என்னை பொறுத்த வரைக்கும் உயர்த்தப்படும்ன்றதுக்காக இருக்கும், உயர்த்தப்பட்ட பிறகு நம்ம இருக்கிற தொகைக்கு விகிதம் கேட்டால் தான் வந்து இது வரும், சரிங்களா? இதை நம்ம சுருக்கணும்னா வர ஆன்சருக்கான ஆப்ஷன் எங்கேயுமே இல்லை, இது மட்டும் தான் வந்து மேட்ச் ஆகுது. அதனால இதை இப்போ எடுத்துக்கலாம் ஆன்சரா. இதே போல் வேற எதனா டாபிக் வந்து உங்களுக்கு மேக்ஸ் சைக்காலஜியில் கஷ்டமாக இருக்குன்னு தெரிஞ்சுன்னா அந்த டாபிக் என்னன்றதை சொல்லுங்கள். அந்த டாப்பிக்கில் எப்படி எப்படிலாம் கொஸ்டின் கேட்பாங்களோ எல்லா கேள்வியும் சேர்த்து ஒரே வீடியோவாக எடுத்து போடுறோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இப்படி கனவு காண் ஜீவா. நன்றி, வணக்கம்.